நாளைக்கு ஃபஜ்ர் தொழுக நம்ம புதுவீட்டுலதான் தொழணும், சீக்கிரமா வந்துரு, தூங்கிராத. என்ன நீங்க இன்னுமா இந்த பழக்கத்தை விடாம இருக்கீங்க? புதுவீட்டுலதான் எல்லாரும் ஃபஜ்ர் தொழணும்னு யாரு உங்களுக்கு சொல்லித்தந்தா? நம்முடைய தூதர் காட்டி தந்தாங்களா? எல்லாரும் வழக்கமா பண்றதுதானே. இதெல்லாம் புதிதாக உருவாக்கப்பட்ட பித்அத். வீடு பால்காய்ப்புக்கு விருந்து கொடுக்க மட்டும்தான் மார்க்கத்தில் அனுமதி இருக்கு. மத்தபடி ஃபாத்திஹா ஓதுறது, பால பொங்கவிடுறது, ஃபஜ்ர் தொழுறது இதெல்லாம் தவிர்க்க வேண்டிய விஷயம். புது வீட்டில இருக்குறவங்க அங்க ஃபஜ்ர் தொழுறதுல தப்பில்ல. ஆனா உறவினர்கள் நண்பர்கள்னு எல்லாரையும் கூப்பிட்டு ஃபஜ்ர் தொழ சொல்றதுதான் தவறான செயல். ஆண்களுக்கு பள்ளியில் சென்று தொழுவது நன்மையாக இருக்கும்போது நீங்க புதுவீட்டுல தொழுறது என்ன நன்மையை பெற்றுத்தரும்? இது ஒருபோதும் நன்மையை பெற்றுத்தராது. இது ஒரு வழிகேடு. அப்டியா? நான் ஆலிம்கள கூப்பிட்டுட்டேனே. வீட்டுல ஒரு மூலமுடுக்க விடாம குரான் வசனங்கள ஓதுனாதான் அந்த வீடு பெலக்குமோ? போன போட்டு வரவேண்டாம்னு சொல்லுங்க. சரி சரி சொல்றேன்.